நீ அதை பண்ணு, இதை பண்ணு, அப்படி பண்ணு, இப்படி பண்ணு, டேய் போய்கிட்டே இரு, எனக்கு தெரியும், சரியா, என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை உபயோகப்படுத்திட்டு பயன்படுத்திட்டு போய்கிட்டே இருங்க. அவங்க பேச்சில் ஏதாவது உண்மை இருக்குமோ, அவங்க பேச்சில் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்துருமோன்னு மட்டும் தயவு செய்து மனசில் ஏற்றிடாதீங்க. ஏன்னா இந்த கூட இருக்க கூட்டம் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களை பயன்படுத்தி உங்கள் மீது ஏறி சவாரி செய்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய கூட்டம் தான் தவிர உங்களை உயர்த்தி விட்ட கூட்டம் கிடையாது. அப்போ விருச்சிக ராசியில் உள்ள அனுச நட்சத்திரக்காரர்கள் 84 நாட்கள், ஜூலை மாதம் 13ஆம் தேதி முதல் 84 நாட்கள் கவனமாக நிதானமாக உங்களுடைய சுய சிந்தனைகளை மட்டுமே, சுய புத்தியை மட்டுமே பயன்படுத்தினீர்கள் என்றால் பாதிப்பு கிடையாது. அதுக்கடுத்து என்ன பண்ணுறாரு சனி பகவான்? உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில் உள்ள உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து ரிவர்ஸ் ஆகி